வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் திமுக ஐடி விங்கில் பதிவிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரியலூர் மாவட்ட அதிமுகவினர் மாவட்ட எஸ்பியிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு பரப்பும் வகையில், அவரது புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திமுக ஐடி விங்கில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜா படத்துடன் செய்தி வெளியிட்டு இருந்தார். அது அதிமுகவினரிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் படம் பதிவிட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரியலூர் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடாவும் ராஜேந்திரன் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் இடம் மனு அளித்தார். மேலும் அதிமுகவில் உள்ள பல்வேறு அணிகளின் சார்பிலும் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டது. செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன், எடப்பாடி பழனிசாமி புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் திமுகவின் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் வகையில் படம் மற்றும் செய்தி பதிவிட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மனு அளித்துள்ளதாக கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
நான் தற்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியலூர் மாவட்ட கழக செயலாளராக செயல்பட்டு வருகிறேன். இந்நிலையில் 17/6/2025 அன்று மாலை 5:45 மணி அளவில் எக்ஸ் சமூக வலைதளத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய செயலாளர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் நிர்வகித்து வரும் திமுகவினர் அதிகாரப்பூர்வ தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ஐடி விங்கில் டிஎம்கே வாட்ஸ்அப்பில் என்ற பக்கத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களை விமர்சித்து கடுமையான வார்த்தைகளால் அதில் பதிவிட்டிருந்தார்கள். அதை கண்டித்து இன்று எஸ்பி அலுவலகத்தில் கண்டனம் தெரிவித்து நாங்கள் இங்கே பெட்டிஷன் தந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இது போன்ற திமுகவுக்கு நடைபெறுகின்ற அந்த ஊழல் ஆட்சியிலே நடைபெறுகின்ற ஊழலை மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக இது போன்ற காரியங்களை எல்லாம் திமுக திசை திருப்புவதாக செய்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பதிவுகளை நீக்காவிட்டால் நாங்கள் கடுமையாக ஆங்காங்கே போராட்டம், மாவட்டந்தோறும் போராட்டம் வெடிக்கும் என்பதை கூறிக்கொண்டு திமுக அரசுக்கு இது போன்ற பொய்யான செய்திகளை பரப்புவதிலே திமுக அரசு இழிவான செயல்களில் ஈடுபடுகிறது என்பதனை தெரிவித்து கண்டனத்தை அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கண்டனத்தை
அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்.
அந்த மனுவில் என்ன தெரிவிச்சிருக்கீங்க?
அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் சொல்லுங்க.
இதை வந்து பதிவிட்டவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்.
பதிவு அந்த மனுவில் வந்து பதிவிட்டவர் மீது அவர் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறோம்.
எஸ்பி ஆஃபீஸில் வழக்கு பதிவு
அரியலூர் வழக்கு பதிவு செய்யறது.
ஓகே.
ஓகே.